அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் பண்டிட் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வறுமை நிலை, காதல் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படின்னு எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இவரால் நல்ல முறையில் தீர்வு சொல்லப்படுது. இந்த தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இவரால் தீர்த்து வைக்கப்படுகிறது. சாதாரணமாக ஒரு ஃபோன் கால் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதை காண முடியும். உங்களுடைய வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய மனிதர்களுடனான தொடர்புகள் இன்று ஏற்படும். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி ஏற்படுத்துவீர்கள். முயற்சிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை, காதலை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அனைத்து அதனை கொண்டு உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு புத்திசாலித்தனமானதாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம வழிபாடு உங்களை தீங்கிலிருந்து காப்பாற்றும். பணியை பொறுத்தவரை திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். இன்று நீங்கள் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சில முக்கிய பிரச்சனைகளை கையாள வேண்டியிருக்கும். துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. வெளியிடங்களில் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். உங்களது இலக்குகளில் வெற்றியடைய நீங்கள் இன்னும் முயல வேண்டும். பணியை பொறுத்தவரை நல்ல பலன்களை காண நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். இதன் மூலமாக அதிகப்படியான பணிகளை சமாளிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சி பூர்வமான மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். உங்களது வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிகப்படியான செயல்கள் காணப்படலாம். அவைகளை முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். புதிய முதலீட்டிற்கு திட்டமிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக தொடர்பாடலில் பிரச்சனை காணப்படலாம். எடுக்கக்கூடிய முடிவுகளில் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் காரணமாக பதட்டம் ஏற்படும். வளர்ச்சி பாதிக்கப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மை மற்றும் உண்மை காரணமாக துணையுடன் நல்லுறவு காணப்படும். இதனால் உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற சில விஷயங்களுக்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் இன்று சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் ஓய்வின்மை காரணமாக களைப்பாக காணப்படுவீர்கள். உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது திறமை மற்றும் அறிவை வளர்த்து கொள்ளும் நாளாக அமைகிறது. அதே சமயத்தில் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றிக்கான பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இல்லாவிட்டில் வெற்றி காண்பது அரிது. பணியில் வெற்றி காண அதனை முன்கூட்டி அறிந்து வைத்திருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான பேச்சின் மூலமாக துணையுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள முடியும். ஆனால் அது அவ்வளவு எளிது அல்ல. உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை உறவின் உண்மை இனிமையை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு இன்று பணம் சேமிக்க இயலாது. பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பசியின்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இதனால் செரிமான பிரச்சனை காணப்படலாம். மருத்துவரை கலந்து ஆலோசிப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது செயலுக்கு தக்க பலன் கிடைக்காது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பொறுமையும் நேர்மறை அணுகுமுறையும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியமாக இருப்பதற்கு எண்ணெய் மற்றும் கார உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது அதிர்ஷ்டம் காணப்படும். தந்தையினுடைய ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து முடிக்க நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். திறமையும் நேர்மையும் உங்களது மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். சேமிப்பு கணிசமாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் மனதிடம் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது தடைகளுக்கு பின் வெற்றி காண்பீர்கள். என்றாலும் சிறப்பாக திட்டமிடுவதன் மூலமாக மட்டுமே இன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை காண முடியும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு மூலமாக வெற்றி பெறும் வாய்ப்புள்ளது. பணிகளை விரைவில் முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து நட்பாக பழகுவதன் மூலமாக சிறந்த புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். இதன் மூலமாக நல்லுறவும் உறவில் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முறையாக ஓய்வெடுப்பதன் மூலமாக நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. யோகா மேற்கொள்வது பயனுள்ளதாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முறையான முயற்சி வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற உதவும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நண்பர்களுடைய தொடர்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை சிறிது அனுசரித்து போவது சிறிது சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். உங்களது துணையுடன் நல்லுறவு பராமரிக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். என்றாலும் பணத்தை சமாளிக்க சம்பாதிக்க இன்று சேமிக்க வேண்டியது அவசியம். ஆவல் உங்களிடம் உங்கள் அதிகமாகவே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. இன்று நோய் எதிர்ப்பு சக்தியின்மை காரணமாக கால்வலி மற்றும் தோள்களில் விரைப்புத்தன்மை போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை தவறுகளை அடுத்தவர்கள் சுட்டிக்காட்டாமல் இருக்க பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று உறவில் குழப்பம் காணப்படலாம். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படுகிறது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பு நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது திறமைகளை வெளிப்படுத்த இது உகந்த நாள். பழைய நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியில் சாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணங்கள் மற்றும் செயல்கள் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக்கிக் கொள்ளலாம். இந்த உணர்ச்சி உறவின் கணங்களை நீக்கிவிடும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சேர்க்கும் வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உப்புசம் காரணமாக உணவில் அதிக கவனம் தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.